தருமபுரி தொகுதியில் சௌமியா அன்புமணி வெற்றி பெற்றால் காவிரி நீர் குழாய்கள் மூலம் வீடுகளுக்கே வந்து சேரும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியை ஆதரித்து கடகத்தூரில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நேற்றிரவு பரப்புரை மேற்கொண்டார். இதில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, வேட்பாளர் சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மருத்துவர் ராமதாஸ், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் தன்னுடைய போராட்டத்தினால் கிடைத்ததாக கூறினார். சௌமியா அன்புமணி வெற்றி பெற்றால் இரண்டாம் கட்ட திட்டம் மூலம் காவிரி நீர் குழாய்கள் மூலம் வீடுகளுக்கே வந்து சேரும் என்றும் கூறினார்.
ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது என்னுடைய போராட்டத்தினால நீங்கள் தண்ணியை குடிக்கிறீங்க. ஆனால் சில ஊருக்கு வருது, சில ஊருக்கு வரமாட்டது, அது கொஞ்சமாக வருது, போதலை இல்லையா? அதனால் ரெண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம் ஒகேனக்கல் கொண்டு வரணும்னு சொல்லி இப்போது போராடிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் வருங்கால எம்பி முனைவர் சௌமியா அன்புமணி நீங்கள் தேர்ந்தெடுத்து எம்பி ஆக்கினீங்கன்னா இந்த திட்டம் காவிரி தண்ணீர் உங்க வீட்டு குழாயில், இப்போ சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ஒரு குழாயை இப்போவே நீங்கள் தயார் பண்ணி வச்சுங்க. அந்த காவிரி தண்ணி உங்கள் வீட்டு குழாயில் கட்டாயம் வரும்.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு என மது புட்டிகளில் பதிவிட்டுவிட்டு நன்றாக குடியுங்கள் என்று அரசு அதனை விற்பனை செய்வதாகவும் அவர் சாடினார். மூன்றாவது முறையாக மோடி பிரதமராவார் என்ற மருத்துவர் ராமதாஸ் அவரிடம் சண்டையிட்டாவது தருமபுரி தொகுதிக்கான திட்டங்களை சௌமியா அன்புமணி கொண்டு வருவார் என்று உறுதியளித்தார்.